சரி, கீழே அவர்களுக்கு மதிப்புமிக்க எதுவும் கிடைக்கவில்லை, அதனால் அவர்கள் மேலே தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சித்தார்கள். நான் அப்படித்தான் அதை படித்தேன். மிஸ்டர் ஹோம்ஸ், நீங்கள் அதைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இன்ஸ்பெக்டர், நான் அதை பற்றி யோசிக்க வேண்டும். ஜன்னலுக்கு வாருங்கள், வாட்சன் வூட். பின்னர் நாங்கள் ஒன்றாக நின்றபோது அவர் காகிதத் துண்டை படித்தார். அது ஒரு வாக்கியத்தின் நடுவில் தொடங்கி இவ்வாறு ஓடியது. வெட்டுக்கள் மற்றும் அடிகளிலிருந்து முகத்தில் கணிசமாக இரத்தம் கசிந்தது. ஆனால் அது அவரது இதயத்தின் இரத்தப்போக்குக்கு ஒன்றுமில்லை. அவர் தியாகம் செய்ய தயாராக இருந்த முகத்தை பார்த்தபோது அவனுடைய வாழ்க்கையையே பனிக்கட்டியாக மாற்றினான். அவனுடைய வேதனையையும் அவமானத்தையும் பார்த்து அவள் சிரித்தாள். ஆம், சொர்க்கத்தால். அவன் அவளை பார்த்தபோது அவள் சிரித்தாள். அவள் இதயமற்ற பைத்தியக்காரனைப் போல. அந்த நேரத்தில்தான் காதல் இறந்து வெறுப்பு பிறந்தது. மனிதன் எதற்காகவோ வாழ வேண்டும். அது உன் அரவணைப்பிற்காக இல்லை என்றால் அது உன் அழிவுக்காகவும் என் முழுமையான பழிவாங்கலுக்காகவும் இருக்கும். வினோதமான இலக்கணம் என்று ஹோம்ஸ் புன்னகையுடன் காகிதத்தை ஆய்வாளரிடம் திருப்பிக் கொடுத்தார். அவன் திடீரென்று என்னுடையது என்று மாறியதை நீங்கள் கவனித்தீர்களா? எழுத்தாளர் தனது சொந்த கதையால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் தன்னை ஹீரோவாக கற்பனை செய்து கொண்டார். அது மிகவும் மோசமான விஷயமாக தோன்றியது என்று இன்ஸ்பெக்டர் தனது புத்தகத்தில் அதை மாற்றியமைத்து கூறினார். என்ன? நீங்கள் வெளியேறிவிட்டீர்களா, மிஸ்டர் ஹோம்ஸ்? வழக்கு இப்போது இவ்வளவு திறமையான கைகளில் இருப்பதால் நான் செய்ய வேண்டியது வேறு எதுவும் இல்லை என்று நினைக்கிறேன். சரி, திருமதி மேபர்லி, நீங்கள் பயணம் செய்ய விரும்புவதாகச் சொன்னீர்களா? அது எப்போதும் என் கனவாக இருந்து வருகிறது, மிஸ்டர் ஹோம்சு. நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? கெய்ரோ, மதீரா, ரிவியரா? ஓ, என்னிடம் பணம் இருந்தால் நான் உலகம் முழுவதும் சுற்றி வருவேன். சரி, உலகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். காலை வணக்கம். மாலையில் நான் உங்களுக்கு ஒரு வரி சொல்லலாம். நாங்கள் ஜன்னலை கடந்தபோது ஆய்வாளரின் புன்னகையையும் தலையே ஆட்டுவதையும் நான் கண்டேன். இந்த புத்திசாலி தோழர்கள் எப்போதும் பைத்தியக்காரத்தனத்தில் தொடுதலை கொண்டிருப்பார்கள். ஷூட். ஆய்வாளரின் புன்னகையில் நான் படித்தது இதுதான். இப்போது வாட்சன், நாங்கள் எங்கள் சிறிய பயணத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம் என்று ஹோம்ஸ் கூறினார். நாங்கள் மீண்டும் மத்திய லண்டனின் கர்ஜனைக்குள் திரும்பிய போது நாங்கள் உடனடியாக விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்னுடன் வருவது நல்லது, ஏனென்றால் இசடோரா கிரீன் போன்ற ஒரு பெண்ணை நீங்கள் கையாளும் போது ஒரு சாட்சி இருப்பது பாதுகாப்பானது. நாங்கள் ஒரு டாக்ஸியை எடுத்துக்கொண்டு குரோஸ்வெனர் சதுக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு முகவரிக்கு வேகமாகச் சென்று கொண்டிருந்தோம்.
ஹோம்ஸ் சிந்தனையில் மூழ்கியிருந்தார். ஆனால் அவர் திடீரென்று தன்னைத்தானே எழுப்பிக் கொண்டார். அப்படியானால் வாட்சன், நீங்கள் இதையெல்லாம் தெளிவாக பார்க்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். இல்லை, எனக்கு புரிகிறது என்று சொல்ல முடியாது. இந்த குறும்புக்கு பின்னால் இருக்கும் பெண்ணை பார்க்கப் போகிறோம் என்பது மட்டும் எனக்கு தெரியும். சரியாக. ஆனால் இசடோரா கிரீன் என்ற பெயர் உங்களுக்கு எதையும் உணர்த்தவில்லையா? அவள் நிச்சயமாக கொண்டாடப்பட்ட அழகு. அவளைத் தொட ஒரு பெண் இருந்ததில்லை. அவள் தூய ஸ்பானிஷ், தலைசிறந்த வெற்றியாளர்களின் உண்மையான இரத்தம். அவளுடைய மக்கள் தலைமுறை தலைமுறையாக பெர்னாம்புகோவில் தலைவர்களாக இருந்து வருகின்றனர். அவள் வயதான ஜெர்மன் சர்க்கரை மன்னன் கிளீனை மணந்தாள். தற்போது பூமியில் மிகவும் பணக்காரர் மற்றும் மிகவும் அழகான விதவையாக தன்னை கண்டறிந்தாள். பின்னர் அவள் தன் சொந்த ரசனைகளை மகிழ்வித்த போது சாகசத்தின் இடைவெளி இருந்தது. அவளுக்கு பல காதலர்கள் இருந்தனர். மேலும் லண்டனில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஆண்களில் ஒருவரான டக்ளஸ் மேபர்லி அவர்களில் ஒருவர். இது எல்லாவற்றிலும் அவருடனான ஒரு சாகசத்தை விட அதிகமாகும். அவர் ஒரு சமூக பட்டாம்பூச்சி அல்ல, ஆனால் எல்லாவற்றையும் கொடுத்து எதிர்பார்த்த ஒரு வலிமையான, பெருமைமிக்க மனிதர். ஆனால் அவள் புனைகதைகளின் கருணை இல்லாத பெண். அவளுடைய விருப்பு வெறுப்பு திருப்தி அடைந்ததும் விஷயம் முடிவுக்கு வந்தது. மேலும் இந்த விஷயத்தில் மற்ற தரப்பினர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் அதை அவரிடம் எப்படி கொண்டு செல்வது என்பது அவளுக்கு தெரியும். அப்படியானால் அது அவருடைய சொந்த கதை. நீங்கள் இப்போது அதை ஒன்றாக இணைக்கிறீர்கள். அவள் இளம் லோமன் டியூக்கை திருமணம் செய்யப் போகிறாள் என்று கேள்விப்பட்டேன். அவர் கிட்டத்தட்ட அவளுடைய மகனாக இருக்கலாம். அவருடைய கிரேஸின் அம்மா வயதை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய ஊழல் வேறு விஷயமாக இருக்கும். எனவே அது அவசியம். இதோ நாங்கள் இருக்கிறோம் ஹூட். இது மேற்கு முனையின் மிகச்சிறந்த மூலை வீடுகளில் ஒன்றாகும். ஒரு இயந்திரம் போன்ற பணியாளர் எங்கள் அட்டைகளை எடுத்துக்கொண்டு அந்த பெண் வீட்டில் இல்லை என்ற செய்தியுடன் திரும்பினார். அப்படியானால் அவள் வரும் வரை காத்திருப்போம் என்று ஹோம்ஸ் மகிழ்ச்சியுடன் கூறினார். இயந்திரம் பழுதடைந்தது. வீட்டில் இல்லை என்றால் உங்களுக்கு வீட்டில் இல்லை என்று பணியாளர் கூறினார். நல்லது, ஹோம்ஸ் பதிலளித்தார். அதாவது நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. நல்லது என்று ஹோம்ஸ் பதிலளித்தார். அதாவது நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. அந்த பெண் வீட்டில் இல்லை என்றால் அவள் வீட்டில் இல்லை என்று சொன்னான். நல்லது, ஹோம்ஸ் பதிலளித்தார். அதாவது நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. தயவு செய்து இந்த குறிப்பை உங்கள் எஜமானியிடம் கொடுங்கள். அவர் தனது நோட்டு புத்தகத்தின் ஒரு தாளில் 3 அல்லது 4 வார்த்தைகளை எழுதி அதை மடித்து அந்த மனிதரிடம் கொடுத்தார். நீ என்ன சொன்னாய் ஹோம்ஸ்? நான் கேட்டேன்.